இந்தியாவில் ஏழைகளை மையமாக கொண்டு ரயில்வேயில் முக்கிய மாற்றம் வரப்போவதை ரயில்வே அமைச்சர் ashwinivaishnav நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். என்ன விவரம் என பார்க்கலாம். ரயில்வே அமைச்சர் ashwinivaishnav புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் பேசினார். அப்போது இந்திய ரயில்வேயால் இயக்கப்படும் ரயில்களில் ஏசி அல்லாத பெட்டிகளின் சதவீதம் 70% உயர்ந்துள்ளது என குறிப்பிட்டார். மேலும் அடுத்த 5 ஆண்டுகளில் கூடுதலாக 17,000 ஏசி அல்லாத பொது மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகளை உற்பத்தி செய்வதற்கான சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பொது வகுப்பு பயணத்தை விரும்பும் பயணிகளுக்கான வசதிகளை இந்திய ரயில்வே கணிசமாக அதிகரித்துள்ளது என குறிப்பிட்டார். கடந்த 2024-25 நிதியாண்டில் மட்டும் பல்வேறு நீண்ட தூர ரயில்களில் 1250 பொது பெட்டிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் உட்பட பொதுமக்களின் நலனுக்காக இந்திய ரயில்வே மெயில், எக்ஸ்பிரஸ் மற்றும் பயணிகள் ரயில்கள் உட்பட மலிவு கட்டண அமைப்புகளுடன் ஏராளமான ரயில்களை தொடர்ந்து இயக்கி வருகிறது. இந்திய ரயில்வே ஏசி அல்லாத amirtabharat சேவைகள் மற்றும் நமோ பாரத் விரைவு ரயில் சேவைகளையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது மக்கள் தொகையில் பெரும் பகுதியினருக்கு உயர்தர சேவைகளை வழங்குகிறது என்று அமைச்சர் ashwinivaishnav கூறினார். மேலும் 100 amirtabharat ரயில்களை உற்பத்தி செய்வதற்கும் இந்திய ரயில்வே ஏற்பாடு செய்துள்ளது. பொது பெட்டிகள் அதிகமாக கிடைப்பதால் பொது மற்றும் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளில் பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. 2022-23 ஆண்டில் 553 கோடியில் இருந்து 2023-24 ஆண்டில் 609 கோடியாகவும் 2024-25 ஆண்டில் 651 கோடியாகவும் உயர்ந்துள்ளதாக ashwinivaishnav கூறினார். ஏசி அல்லாத பயணிகளுக்கான இருக்கைகளின் எண்ணிக்கை இப்போது 54 லட்சமாக உயர்ந்துள்ளது. இந்திய ரயில்வே முழுமையாக ஏசி அல்லாத amirtabharat ரயில்களை அறிமுகப்படுத்தியது. இந்த ரயில்கள் ஏசி அல்லாத பிரிவின் பயணிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த நவீன மற்றும் வசதியான ரயில் பயண அனுபவத்தை வழங்குவதன் மூலம் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ளன எனவும் அமைச்சர் ashwinivaishnav பேசியிருக்கிறார். அடுத்த 5 ஆண்டுகளில் கூடுதலாக 17,000 ஏசி அல்லாத பொது மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகளை உற்பத்தி செய்வதற்கான சிறப்பு திட்டம் இருக்கிறது எனவும் ashwinivaishnav குறிப்பிட்டது கவனம் ஈர்த்தும் வருகிறது. அதே நேரத்தில் இது சாமானிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் எனவும் அவர் கூறியிருக்கிறார்.